உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுனாமி எச்சரிக்கை தொடர்பாக விடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு முன்னாய்த்த நிகழ்வு தொடர்பான செய்தியை தான் இன்றைய தினம் பார்க்க இருக்கின்றோம். உண்மையிலே பருத்தித்துறை பகுதியிலே நாளை மறுதினம் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி சுனாமி அனர்த்த ஒத்திகை நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. இந்த நிகழ்வு தொடர்பாக பருத்தித்துறை பிரதேச செயலகத்தினால் இப்போது இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே உலகளாவிய ரீதியாக உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி ஏற்பட்டதுக்கு பிற்பாடு சுனாமி தொடர்பான விழிப்புணர்வு, அது தொடர்பான ஒரு தடுப்பு நடவடிக்கைகள்லாம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த சுனாமி தொடர்பாக இந்த தெற்காசிய பிராந்தியங்களில், குறிப்பாக இந்த ஆசிய பிராந்தியத்திலே இந்த சுனாமி ஆபத்துள்ள இடங்களிலே அந்த எச்சரிக்கை ஒலி எழுப்பக்கூடிய கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு இலங்கையிலே யாழ் குடாநாட்டிலே பருத்தித்துறையிலும் அவ்வாறான சுனாமி எச்சரிக்கை ஒலி எழுப்பக்கூடிய கோபுரம் அமைக்க அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கோபுரமானது ஆஸ்திரேலியா மற்றும் இன்னொரு நாடு, இரண்டு நாடுகள் அந்த சுனாமி கட்டமைப்பை பேணி கொண்டிருக்கிற அந்த நாடுகளுடைய நேரடி கட்டுப்பாட்டிலே செய்மதி ஊடாக தொடர்புபடுத்தப்பட்டு அந்த கோபுரத்திலே ஒலி எழுப்பப்படுகின்ற செயல்பாடு முன்னெடுக்கப்பட்டு வரும். சுனாமி அனர்த்தம் ஏற்படுகின்றமை அவ்வாறு அந்த கண்காணிப்பு தரப்பினரால் அறியப்படுகின்ற போது உடனடியாக இந்த எச்சரிக்கை சுனாமி எச்சரிக்கை கோபுரங்கள் எங்கெங்கெல்லாம் பொருத்தப்பட்டிருக்கின்றதோ அங்கு அந்த எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்ட அந்த மக்கள் ஒரு எச்சரிக்கையாக பாதுகாப்பாக அங்கிருந்து வெளியேறுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படுகின்ற செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ அந்த வகையில் தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இடம் பருத்தித்துறை சூப்பர் மடம் பகுதி, பருத்தித்துறை துறைமுக பகுதி. இந்த பகுதிகளில் தான் மெதடிஸ்த பெண்கள் உயர்தர கல்லூரிக்கு அருகாமையில் தான் இந்த சுனாமி எச்சரிக்கை கோபுரம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த இடத்தை தான் நாங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே பிரதேச செயலர், வடமராட்சி வடக்கு பிரதேச செயலாளர் நானா திரு திருலிங்கநாதன் அவர்கள் இது தொடர்பாக தெரிவித்த போது, உண்மையிலே இந்த உலகளாவிய ரீதியாக இந்த ஒத்திகை நிகழ்வு இப்போது இந்த நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி முன்னெடுக்கப்பட இருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். அந்த வகையிலே இருபத்தி எட்டு நாடுகள் நாடுகளில் உள்ள தெரிவு செய்யப்பட்ட அந்த கரையோர மாவட்டங்களிலே இந்த ஒத்திகை நிகழ்வு என்பது முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. அதாவது சுனாமி அனர்த்தம் ஏற்படுகின்ற போது அங்கு அந்த ஆபத்து இனங்காணப்படுகின்ற ப பிரதேசங்களில் இருக்கின்ற மக்களை எவ்வாறு பாதுகாப்பாக வெளியேற்றி ஒரு பாதுகாப்பான இடத்திலே அவர்களை தங்க வைப்பது என்பது தொடர்பான ஒரு ஒத்திகை. இவ்வாறான நேரத்திலே அவர்களை இடம் இடம் மாற்றுவது, ஒரு காயத்துக்குள்ளாகி இல்லை ஒரு பாதிப்புக்குள்ளான நோயாளர்களாக இருந்தால் அவர்களை எவ்வாறு அப்புறப்படுத்துவது என்பது தொடர்பான ஒரு ஒத்திகை நிகழ்வு அவ்வப்போது காலத்துக்கு காலம் அரச அரசாங்கத்தினுடைய ஏற்பாட்டிலே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தான் நாளை மறுதினம் நவம்பர் ஐந்தாம் தேதி புதன்கிழமை காலை இலங்கை நேரப்படி காலை இந்த ஒத்திகை நிகழ்வு இடம்பெற இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் இலங்கையிலே நான்கு மாவட்டங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக களுத்துறை மாவட்டம், மாத்தறை மாவட்டம் மற்றும் மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம் ஆகிய இரண்டு தமிழ் மாவட்டங்கள் இதிலே உள்ளடங்கி இருக்கின்றன. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தான் இந்த சுனாமி எச்சரிக்கை கோபுரம். மெதடிஸ் பா பாடசாலைக்கும் சுப்பர்மடம் கிராமத்துக்கும் அந்த எல்லை பகுதியிலே இந்த கோபுரம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கோபுரத்தில் எழுப்பப்படுகின்ற ஒளி என்பது த ஒரு தானியங்கியாக இயங்கக்கூடிய வகையில் தான் இது வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அவை இப்போது யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு என த இரண்டு வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழர்களுடைய மாவட்டம் உள்ளிட்டதாக களுத்துறை, மாத்தறை என நான்கு மாவட்டங்களுக்கு இந்த ஒத்திகை நிகழ்வுகள் இடம்பெறுவதற்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இருபத்தெட்டு நாடுகளிலே இலங்கை ஒன்றாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த இலங்கையிலே நான்கு மாவட்டங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் தான் யாழ்ப்பாணத்திலே வடமர வடமராட்சி வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்டு பருத்தித்துறை ஜே நானூற்றி ஒன்று கிராம சேவகர் பிரிவுக்கு உட்பட்டு தெரிவு செய்யப்பட்ட மக்கள் இந்த நடவடிக்கையின் போது ஒத்திகையின் போது பயன்படுத்தப்பட இருக்கின்றார்கள். அதேபோன்று கடற்கரை ப கடற்கரை அண்டியதாக இருக்கின்ற மெதடிஸ்த பெண்கள் உயர்தர பாடசாலை, அந்த பாடசாலை என்பது ஒரு கடல் இயற்கை அனர்த்தம் ஏற்படுமாக இருந்தால் நேரடியாக அந்த பாடசாலை மாணவர்கள் ஒரு பாதிக்கக்கூடிய ஒரு சூழமையோடு அந்த பாடசாலை காணப்படுகின்றது. ஆகவே மெதடிஸ்த பெண்கள் உயர்தர பாடசாலையும் ஏ நானூற்றி ஒன்று கிராம சேவர் பிரிவுக்கு உட்பட்டதாக இருக்கின்ற சுப்பர் மடம் மற்றும் இங்கே நகரத்திலே சந்தை மேற்கொள்ளுங்க என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியிலிருந்து சுப்பர் மடம் வரையான பகுதிகளிலே தெரிவு செய்யப்பட்ட மக்கள் இந்த ஒத்திகை நடவடிக்கையின் போது பயன்படுத்தப்பட இருக்கின்றார்கள். ஆகவே இந்த எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டு நாளைய தினம் புதன்கிழமை இந்த எச்சரிக்கை ஒலி எழுப்பப்படுகின்ற போது அந்த எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டதற்கு பிற்பாடு பிரதேச செயலகத்தினருடைய அந்த அனர்த்த முகாமைத்துவ பிரிவினரால் அவர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு வட இந்து மகளிர் கல்லூரிக்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கே அவர்கள் தங்க வைக்கப்பட இருக்கின்றார்கள்.
தொடர்பாக மனித இயற்கை அனர்த்தங்கள் தொடர்பாக கொண்டிருக்கின்ற விழிப்புணர்வை மீள உறுதி செய்வதற்காக உலகளாவிய ரீதியில் இருபத்தி எட்டு நாடுகளில் சுனாமி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் இந்த நடவடிக்கையானது இலங்கையிலும் நான்கு மாவட்டங்களில் நடைபெற ஏற்பாடாகியுள்ளது. அந்த நான்கு மாவட்டங்களிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலும், யாழ்ப்பாண மாவட்டத்தில் குறிப்பாக பருத்தித்துறை பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள ஏ நானூற்றி ஒன்று கிராம அலுவலர் பிரிவில் உள்ள பொதுமக்களையும் அந்த பிரிவிலே கடற்கரையில் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய நிலையில் காணப்படுகின்ற மெதடிஸ்ட பெண்கள் உயர்தர கல்லூரி மாணவர்களையும் அனர்த்தத்தின் போது எவ்வாறு பாதுகாப்பாக வெளியேற்றுவது என்பது தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முகமாக அவர்கள் வெளியேற்றப்பட்டு வட இந்து மகளிர் கல்லூரியில் தங்க வைக்கப்பட்டு மீளவும் அவர்களது கிராமத்துக்கு அனுப்பப்படுவார்கள். இந்த நடைமுறையானது முற்றுமுழுதாக ஒரு ஒத்திகை நடவடிக்கை ஆகும். இது ஒரு இடர் ஏற்படும் போது எவ்வாறு அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு ஒத்திகை நடவடிக்கை. எனவே இந்த நடவடிக்கை தொடர்பாக வேறு பிரிவுகளில் உள்ளவர்கள் எந்த ஒரு அச்சமோ அல்லது பயமோ அடைய வேண்டியது இல்லை என்பதை தங்களுக்கு மிகவும் தயவுடன் அறிய தருகின்றோம். அதேவேளை அந்த பிரிவில் உள்ள பொதுமக்களுக்கும் பாடசாலைக்கும் மிக தெளிவாக அறிவூட்டல் வழங்கப்பட்டு அவர்கள் இந்த ஒத்திகை நடவடிக்கையிலே ஈடுபடுத்தப்படுகின்றார்கள்.
இந்த நடவடிக்கை என்பது வெறுமனே ஒரு முன்னாய்த்த நடவடிக்கை என்ப காரணத்தினால் அஹ், பொதுமக்கள் தொடர்பாக அனாவசியமாக அச்சம் கொள்ள தேவையில்லை என்ற விடயத்தையும் பிரதேச செயலாளர் அஹ், அறிவுறுத்தி இருக்கின்றார். அஹ், குறிப்பாக அந்த சுப்பர்மடம் பகுதியிலே அமைந்திருக்கின்ற அந்த எச்சரிக்கை கோபுரம், சு சுனாமி எச்சரிக்கை ஒலி எழுப்புகின்ற அந்த கோபுரத்திலிருந்து அந்த அபாய ஒலி எழுப்பப்படுகின்ற போது அஹ், அது பருத்தித்துறை நகர் வரை அந்த ஒலி கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே அந்த நகரத்தில் இருக்கின்ற வர்த்தகர்கள் அஹ், மற்றும் நகரத்திலே பிரசன்னமாக இருக்கின்ற மக்கள் எவருமே இது தொடர்பாக அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும், இது ஒரு வெறுமனே ஒரு முன்னாயத்த நடவடிக்கையாக மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு ஒரு அஹ், ஒத்திகை நடவடிக்கை. ஆகவே அவர்கள் தெரிவு செய்யப்பட்ட இடத்திலே இருப்பவர்களை அழைத்து சென்று அந்த ஒத்திகையின் போது அதை எவ்வாறு மேற்கொள்வது என்பது தொடர்பாக அவர்கள் அஹ், மேற்கொள்ள இருக்கின்றார்கள். ஆகவே இந்த எச்சரிக்கை ஒலி தொடர்பாக மக்கள் அஹ், தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என்பதுதான் அஹ், பருத்தித்துறை பிரதேச செயலாளர் அவர்களுடைய அறிவுறுத்தலாக இருக்கின்றது. ஆகவே தேவையற்ற பீதிகளை வதந்திகளை கிளப்பாது அஹ், ஒரு அமைதியாக அஹ், பொது வாழ்வுக்கு எந்தவித குந்தகமும் ஏற்படாத வகையிலே எல்லோருமே செயல்பட்டு.